அளவுக்கு அதிகமானால் எதுவுமே அழிவு தான். அதுபோல் அறிவு கூட அளவுக்கு அதிகமாச்சுன்னா அது அழிவை தான் தரும். இன்றைக்கி அளவுக்கு அதிகமான அறிவுக்கு ஆசைப்பட்டு தான் நம்ம என்ன பண்ணுறோம், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், புத்தகங்கள் எல்லாமே அளவுக்கு அதிகமான அறிவுக்கு ஆசைப்படுறாங்க. அந்த அறிவு கடைசியில் பண்ணால் அழிவுக்கு அழிவுக்கு தான் வழிவகுக்கிறது. அளவுக்கு அதிகமான அறிவு என்பது அது மனிதர்களின் அழிவுக்கும் அது காரணம். அளவுக்கு அதிகமாச்சுனாலே அது அழிவு தான், எதாக இருந்தாலும் சரி. அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி வந்து போர்லாம் நடக்குது, அணு ஆயுதங்கள், இதெல்லாம் அளவுக்கு அதிகமான அறிவு, அது கடைசியில் அழிவுக்கு தான் வழிவகுக்கும். போர் ஏற்பட்டு நிறைய பேர் இறந்து போகிறாங்க. அது மாதிரி அளவுக்கு அதிகமான அந்த அறிவுனால தான் நம்ம வாகனங்களை உற்பத்தி செய்கிறோம், வாகனங்களை சாலைகளில் விடுகிறோம். அந்த அளவுக்கு அதிகமான அறிவு காரணமாக வாகனங்கள் காரணம் வாகன விபத்தில் பத்து லட்சம் பேர் சாவுறாங்க. இந்த மாதிரி மனிதர்கள் அளவுக்கு அதிகமான அறிவை பெறுவதற்கு பேராசை, ஒரு அளவுக்கு அதிகமான அறிவை பெற வேண்டும் என்கிற பேராசை மனிதர்களுடைய அழிவுகளுக்கு காரணமாக இருக்கிறது. அப்போது அளவான அறிவுங்கிறது என்னது? எதற்காக அளவுக்கு அதிகமான அறிவு உனக்கு தேவைப்படுது? ஆடம்பரமாக வாழணும் அப்படிங்கும்போது அது அளவுக்கு அதிகமான அறிவு தேவை. ஆடம்பரமாக வாழ வேண்டும் அப்படிங்கிற ஆசை தான் அளவுக்கு அதிகமான அறிவை பெறுவதற்கு காரணமாக இருக்குது. எளிமையாக வாழணும் அப்படிங்கும்போது உனக்கு பள்ளிக்கூடங்களே தேவையில்லை. எளிமையாக வாழும்போது உனக்கு பள்ளிக்கூடங்கள் தேவையில்லை, இந்த சாலைகள் தேவையில்லை, வாகனங்கள் தேவையில்லை, அணு உலைகள் தேவையில்லை, ஆயுதங்கள் தேவையில்லை, போரிட தேவையில்லை, குடும்பமாக நிலையாக ஒரு இடத்துல வாழலாம், நாடோடித்தனமாக வாழணுங்கிற அவசியம் இல்லை. இன்றைக்கி படிப்பதற்காகவும் தொழிலுக்காகவும் பல்வேறு நாடுகளுக்கு செல்கிற இந்த மக்கள், இதெல்லாம் ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசை தான். ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்கிற ஆசை அளவுக்கு அதிகமாக, அதுக்கு அளவுக்கு அதிகமான அறிவு தேவை, அளவுக்கு அதிகமான வசதி வசதிகள் தேவை. அதனால் எளிமையாக வாழணும்னு நினச்சா நமக்கு பள்ளிக்கூடங்களே தேவையில்லை. ஒரு குடிசையில் வாழ்கிறது எளிமைனா எளிமையில் பயணிக்க வேண்டும். இதை விட எப்படி எளிமையாக வாழலாம், இதை விட நம்ம வேறு எப்படி எளிமையாக வாழலாம், இன்னும் சில சில தேவை தேவைகளை குறைச்சிக்கலாம். எளிமைன்னா என்ன அப்படின்னா, இது இல்லாமல் நம்மளால் வாழ முடியாதுப்பா, அதைத்தான் நீ வைத்துக்கொள்ள வேண்டும். இது என்ன, இது இல்லைன்னா என்னால் வாழ முடியும் அப்படின்னா நீ அதோட வா அப்படி வாழணும். இது இல்லாமலும் நான் ஒன்று, இது இல்லைன்னா நான் ஒன்றும் செத்து போயிட மாட்டேன், அதுதான் எளிமை. இது இருந்தால் தான் என்னால் உயிரோடு வாழ முடியும் அப்படின்னு நம்ம வச்சுக்கிறோம்ல, அதுதான் நமக்கு தேவை. இது இல்லைன்னா நான் ஒன்றும் செத்து போயிட மாட்டேன்பா அப்படின்னு அந்த மாதிரி தேவைகளை தவிர்க்க வேண்டும். அந்த மாதிரி தேவை. இப்போ வந்து வாகனங்கள் இல்லைன்னா நீ செத்து போயிடுவியா? இப்போ டூ வீலர் இல்லைன்னா நீ செத்து போயிடுவியா? கார் பஸ் இல்லைன்னா மனிதர்கள் செத்து போய்விடுவார்ல. கார் பஸ் இல்லாமல் தான் எதிர்கால கடந்த காலங்களில் வாழ்ந்தோம். லட்சக்கணக்கான ஆண்டுகளாக நம்ம கார் பஸ் இல்லாமல் தான் வாழ்ந்தோம், உயிரோடு தானே வாழ்ந்தோம். இன்றைக்கி தான் சாவுறாங்க, கார் பஸ்ஸை வாங்கி ஆக்சிடென்ட் ஆகி செத்து போகிறாங்க. அப்படி எது இல்லைன்னா நீ எது இல்லை என்றாலும் உன்னால் உயிரோடு வாழ முடியுமோ அதை நீ அதை நீ தவிர்த்து விட வேண்டும். அதை நீ தேவையாக மாற்றினால் நீ உயிரோடு வாழ முடியாது.
அதுதான் வந்து விதிமுறை. அதனால் இந்த மாதிரி நீ ஆடை இல்லைன்னா நம்மளால் உயிரோடு வாழ முடியுமா? இப்போ நான் வந்து பகல் நேரத்தில் ஆடை அணிகிறேன், வெயில் அடிக்குது, இந்த நேரத்தில் எதுக்கு ஆடை அணிகிற அப்படின்னா, அப்போ அது இல்லாமல் அது இல்லைன்னா நீ உயிரோடு வாழ முடியுமா? முடியும். அப்படின்னா அதுக்கு அப்போ இந்த மாதிரி தேவைகளை தேவைகளெல்லாம் தவிர்க்கணும். இப்போ மனிதர்கள்லாம் எதிர்காலத்தில் நிர்வாணமாக வாழ போகிறாங்க. ஏன் ஆப்பிரிக்கா பழங்குடி மக்கள்லாம் நிர்வாணமாக தான் வாழ்ந்துட்டுருக்காங்க, ஆடைகள் இல்லாமல் நிர்வாணமாக தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்போ தேவைகள்லாம் தவிர்க்கிறாங்க. அதற்காக அவர்கள் நேரமும் மிச்சப்படுத்தப்படுகிறது. அவங்க ஆடுறாங்க, பாடுறாங்க. ஆனால் நாம் ஆடுவதும் இல்லை, பாடுவதும் இல்லை, ஓடுவதும் இல்லை, நடப்பதும் இல்லை. அந்த மாதிரி அவர்கள் தே எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் தவிர்க்கிறதுனால தான் அவர்கள் ஆடுகிறார்கள், பாடுகிறார்கள், ஓடுகிறார்கள், நடக்கிறார்கள். அவர்கள் உடலில் அங்கே தொப்பை உள்ள ஒரு பழங்குடியினரை நீங்கள் பார்க்க முடியாது. நாம் வந்து இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகளெல்லாம் செய்யும்போது தான் நமக்கு நம்ம தொப்பையோட தொப்பையோடையும் நோய்களையோடையும் செஞ்சிட்ருக்கோம். எது தேவையோ அதை செய்கிறதில்ல. நாம் விளையாடுறது கிடையாது, காதலிப்பது கிடையாது, எல்லாத்துக்கும் தடை போடுறோம். அந்த மாதிரி அந்த மாதிரி தான் வந்து இருக்கணும்.